First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. நமக்கெல்லாம் அதிர்ச்சி கிடையாது, உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது தான். MLA க்கள் எம்பிக்களில் சில பேர்லாம் எப்படி இருப்பாங்க, அவர்களோட நடவடிக்கைகள் என்ன, அவர்கள் என்ன மாதிரியான டீல் பண்ணுவாங்க, பெண்கள்கிட்ட எப்படி டீல் பண்ணாங்க, நம்ம நிறையா பார்த்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவே வந்து பல எதிர்க்கட்சிகள் நம்ம சொல்ல மாட்டோம், நமக்கு எதுக்கு வம்பு, பாரதிய ஜல்சா பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கொடியேற்றும் போதும் சரி, பொதுக்கூட்டங்களின் போது என்னென்னலாம் நடந்ததுன்ற, அதாவது முன்னாள் எம்பிக்களே பெண்களாக இருந்தவர்கள் இருந்தால் கூட முன்னாள் எம்பிக்களே என்ன கெதி அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து மொத்தம் MP MLA க்கள்லாம் சேர்த்து எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 4809 பேர் இருக்காங்க. எம்பிக்கள் MLA க்கள் 4809 பேர் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4693 பேர் நாடு முழுவதும் உள்ள எம்பிக்கள் MLA க்கள் அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, தேர்தல் நேரத்தில் அவர்கள் மீது என்னென்ன வழக்கு இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்றதெல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு அந்தந்த தேர்தல் அதிகாரிக்கு கொடுத்தே ஆகணும். வழக்குகள் இருந்தாலும் கொடுக்கணும். அந்த வழக்குகளுடைய தன்மை, தற்போதைய நிலை எல்லாத்தையும் கொடுக்கணும். இதை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனநாயக சீர்திருத்த சங்கம் அப்படின்ற ஒரு சங்கம் நேஷ்னல் லெவலில் இருக்குது. இவர்கள் எல்லா டேட்டாவையும் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேருந்து எடுத்து நேரடியாக போய் ஆய்வு செஞ்சு பார்த்ததில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, 4809 பேரில் 151 பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபட்டதாக வழக்கு இருக்குது. 151 MLA க்கள் எம்பிக்கள் மீது பெண்களுக்கு எதிரான கொடுங்குற்றம் புரிந்ததற்கான வழக்குகள் இருக்குது. அதில் பாலியல் வன்புணர்வு அப்படின்னா கூட உங்களுக்கு பெருசாக தெரியாது, கற்பழிப்புன்னு வச்சுக்கலாம். இதை வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை. இப்போ வழக்குகள் இருக்குது யார் மேலே, எம்பிக்கள் MLA க்கள் மேலே அப்படின்றத அவர்கள் இன்றைக்கி டிக்ளேர் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, நம்ம இன்றைக்கி போடுறோம். ஸோ இதில் யார் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயிலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுலேயும் பாரதிய ஜனதா கட்சி, ஆளுங்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, இதுலேயும் பாரதிய ஜனதா கட்சி தான் முன்னிலை வகிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ எதுக்காக இதை திடீர்னு இவங்க வெளியிட்டிருக்காங்கன்னா, இவங்க ஏற்கனவே சர்வே பண்ணி விட்டுருக்காங்க. இதில் பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் இருக்குது. எந்தெந்த மாநிலங்கள் இதில் முதலிடம் ரெண்டாவது இடம்லாம் போட்டு வச்சுருக்காங்க இவங்க. அதாவது எந்தெந்த மாநிலம் கேடுகெட்ட மாநிலங்களாக இருக்குது இந்தியாவில், எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்த MP MLA க்கள்லாம் இவ்வளோ டுபாக்கூராக இருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டையும் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இது ஏற்கனவே அவர்கள் வந்து இந்த அதாவது கல்கத்தாவில் நடந்த விவகாரத்துக்காக இதை வெளியிடலை. அவங்க ஏற்கனவே தேர்தல் முடிந்த உடனே யார் யாரெல்லாம் குற்றவாளிகள், யார் யார் மீதெல்லாம் வழக்குகள் இருக்குது, பெண்களுக்கு எதிரான வழக்குகள் மட்டும் 151 எம்பிக்கள் MLA க்கள் மீது இருக்குது அப்படின்னா பார்த்துங்க. அதுக்கப்புறம் கிரிமினல் வழக்கு இருக்குது, கொலை வழக்கு இருக்குது, இப்படி பல்வேறு வழக்குகள் தனித்தனியாக பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க, பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள 534 எம்பிக்களில் கிட்டத்தட்ட 350 பேருக்கு மேலே உள்ள எம்பிக்கள் மீது வழக்குகள் இருக்குது. அது போக மேலவை எம்பிக்கள் இருக்காங்க, இவர்கள் மீதும் பலர் மீது வழக்கு இருக்கின்றதை அவர்கள் பிரித்து வைத்திருக்கார்கள். முதல்ல இந்த பாலியல் வழக்கை மட்டும் பிரித்து சொல்லியிருக்காங்க. இதில் எந்த மாநிலம் முன்னணி வகிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் வெஸ்ட் பெங்கால் தான். தீதின்னு சொல்லி எல்லாம் சொன்னால் பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் ஆட்சி, பெண் தலைவி வந்து பாதுகாப்புக்கு ஆட்சிக்கு வந்துட்டால் பெண்களுக்கு எதிரான குற்றம்லாம் குறைந்து விடும், பெண்களை ஆள்வது பெண்கள் தான் ஆள வேண்டும் அப்படின்லாம் சில கூமுட்டை கோயங்கா கும்பல் கத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் அவர்களுக்கான பதில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணு அது இப்போ ஆட்சிக்கு வரல, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வரல, மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்காரு. 10 வருடங்களை 2-5 வருடங்களை நிறைவு செய்திருக்கிறார். அதற்கப்புறம் 3 வருடங்கள் கடந்து விட்டது. மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி ஆளக்கூடிய மாநிலமான வெஸ்ட் பெங்காலில் தான் மிக அதிகமான வழக்குகள் பதிவாயிருக்கு. இதில் வந்து 25 வழக்குகள், ஏன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண்களுக்கு மீதான தாக்குதல்கள் அப்படின்னு சொல்லிட்டு 25 பேர் வந்து யார் அப்படின்னா அதுலேயும் முதலிடத்தை பிடித்திருக்கக்கூடியது வெஸ்ட் பெங்கால் தான். இரண்டாம் இடத்துல இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா. ஆந்திராவில் வந்து 17 எம்எல்ஏ எம்பிக்கள் மீது இந்த மாதிரியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், வன்முறைகள் அப்படின்ற வழக்குகள், பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்து மூன்றாம் இடத்துல ஒரு, அதாவது இப்போ ஒரு 20 வருஷமாக ஒருத்தருக்கே ஓட்டு போட்டாங்க பாருங்கள், ஒரே ஆளே எதுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. அந்த மாநிலம் மேலே வந்துச்சா ஒருத்தர் ஓட்டு போடுறான்னா நம்மளை வந்து செல்வாக்கு மிக்கவர்களாகவும் நம்ம மாநிலத்தை முதன்மையான மாநிலமாக வச்சுருக்கக்கூடிய சிஎம் ஒரு மாநிலத்து வளர்ச்சியில் அவ்வளோ பங்கு பெற்றிருக்கிறாரு, இவ்வளோ வேகமாக நம்ம மாநிலம் வளர்ந்துருக்கு, இவருக்கே நம்ம திருப்பி திருப்பி ஓட்டு போடுவோம்னு போட்டிருந்தாலும் பரவாயில்ல. அது குப்பத்தனமாக குப்பையும் கூலமுமாக கேடு கெட்டு கேவலமான வேலை வாய்ப்பு இல்லை, பணம் இல்லை, ஏன்னா வளர்ச்சி இல்லை, ஏன்னா சாலை வசதி இல்லை. 20 வருடங்களாக 20-25 வருடங்களாக ஒருத்தர் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அவரை இப்போ ஒழிச்சு கட்டிட்டாங்கன்னு வச்சுங்க. அது ஒழிச்சு கட்டி வந்த ஆட்சி நல்ல ஆட்சியான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் டுபாக்கூராக இருக்குது. ஏற்கனவே இருந்ததை விட இது பரவாயில்லன்னு அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அங்கே உள்ள பிஜேபிக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஒரிசாவில் பிஜு பட்நாயக், இப்போ நவீன் பட்நாயக்கோட ஆட்சி பார்த்தீங்க அப்படின்னா போங்கா போன போச்சு. அது மூன்றாவது இடத்துல இருக்குது பெண்களுக்கு எதிரான வன்முறையில் உள்ள MP எம்எல்ஏக்கள். ஸோ இப்படி இருக்கிறதுல இதில் என்ன பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி எப்போவுமே எல்லாத்துலேயுமே ஸ்பெஷல் தானே, அதுதானே நம்பர் 1 இப்போ ஆட்சியில் இருக்கிறது தானே. அந்த பாரதிய ஜனதா கட்சி MP எம்எல்ஏக்கள் தான் 55 பேர் இருக்காங்க இதில் இந்த MP எம்எல்ஏக்களில். ஸோ அப்போ வந்து அவர்கள் அது யதார்த்தமாக நடக்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. இப்போ வந்து ரெஸ்லிங் ஃபெடரேஷனில் வந்து அந்த 3-4 எம்பியை வந்து இது பண்ணாங்க, அவன் தூக்கி ரெஸ்லிங் ஃபெடரேஷன் இதாக போட்டாங்க. போடும்போது அவன் பல கோல்டு மெடலிஸ்ட்லாம் தெருவில் புரண்டு போராட்டம் பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கலை பிஜேபி அப்படின்றதுக்கு என்ன காரணம்? மீண்டும் அந்த நபருடைய மகனுக்கே வந்து உத்தரப்பிரதேசத்தில் MP சீட் கொடுத்துருக்க என்ன காரணம்னா, இதெல்லாம் சாதாரணம் ஐயா, இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாப்பான் வந்து இவர் சொல்கிற மாதிரி தானே. இவர்கள் ஏற்கனவே இது ஏன் பொண்ணு அந்த பொண்ணை இது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டான், கூப்பிட்டான், தடவிட்டான், ஏதோ பண்ணிட்டான், இது ஒரு பிரச்சனையாங்க? இந்த நாட்டில் நடக்காத பிரச்சனையா, இந்த ஊரில் நடக்காத பிரச்சனையான்ற மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் டாப் பிராஸில் இருக்கவங்க கூட இதை இப்படித்தான் பார்க்கிறார்கள் என்பது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் டாப்பில் இருக்கக்கூடிய கட்சி MP MLA க்கள் எத்தனை பேர்னா 57 பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பான வழக்கு இருக்குது. அதே மாதிரி 5 MP MLA க்கள் மீது என்ன இருக்குன்னா நேரடியாக கற்பழிப்பு வழக்கே இருக்குது. ஏன்னா பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கே இருக்குது, நிலுவையில் இருக்குது, வழக்கு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் தீர்ப்பு வரலை. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் தான் டாப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? வெஸ்ட் பெங்கால் முதலிடத்தை பிடிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 25 MP MLA க்கள் மீது பெண்களுக்கு எதிரான குற்றம் புரிந்ததான வழக்கு இருக்குது. ஆந்திராவில் நான் முதல்ல 17ன்னு சொல்லிட்டேன், 21 MP MLA க்கள் மீது இந்த பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் புரிந்த வழக்கு இருக்குது. ஒடிசாவில் தான் 17 MP MLA க்கள் மீது அந்த வழக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டும் அகில இந்திய அளவில் MP MLA க்கள் 54 பேர் மீது பெண்களுக்கு எதிரான கொடுங்குற்றம் புரிந்ததாக இந்த மாதிரியான வழக்கு இருக்குது. அப்போ அந்த கட்சி எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்குங்க, சரியா? இது வந்து நம்ம சொல்கிறது இல்லை, அவர்களே எழுதி கொடுத்தது. அதாவது போட்டி போடக்கூடிய MP MLA க்களே என் மேலே இந்த வழக்கெல்லாம் இருக்குது, இவர் போட்டிருக்காரு, இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, இந்த வழக்கு விசாரணையில் இருக்குதுன்னு சொல்லி MP MLA க்களாக ஆகிறதுக்கு முன்னாடி அஃபிடவிட் ஃபைல் பண்ணும்போது, தேர்தலில் இதில் வந்து போட்டி போடும்போது, வேட்புமனு தாக்கலின் போது எழுதி கொடுத்ததை தான் நம்ம சொல்லியிருக்கோம், சரியா? இதை கண்டுபிடிச்சி தான் அவர்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து யோக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய காங்கிரஸ் பாவம் நிச்சயமாக அயோக்கியங்க தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதிகபட்சமாக 54 எம்பிக்கள் பாஜகவில் இருக்காங்கன்னு, காங்கிரஸில் 25 பேர் இருக்காங்க MP MLA க்கள். தெலுங்கு தேச பார்ட்டியில் 17 பேர் இருக்காங்க MP MLA க்கள். எது இந்த பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில். இதில் நேரடியாக கற்பழிப்பு வழக்கில் யார் இருக்கான்னா அதில் வந்து 2 பேரும் போட்டி போட்டு ஈக்குவலாக இருக்காங்க. யாருன்னா பிஜேபியும் காங்கிரஸும். அகில இந்திய அளவில் 5 MP MLA க்கள் நேரடியாக பாலியல் வன்கொடுமை, அதாவது கற்பழிப்புனா தான் உங்களுக்கு புரியும், பெண்ணை பலவந்தப்படுத்தி அவர்களை வந்து பாலியல் வன்புணர்வு வன்கொடுமை செய்த வழக்கு யார்? டைரெக்டாகவே 5 பேர் மேலே இருக்குது. பிஜேபி மேலே 5 பேர் மேலேயும் காங்கிரஸில் 5 பேர் மேலேயும் இருக்குது. ஸோ இப்போ அகில இந்திய அளவில் இப்படி இந்த நாட்டை ஆட்சி செய்பவர்கள், மாநிலத்தை ஆள்பவர்கள், மத்தியில் இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இவர்கள் மீதே இந்த வழக்கு இருந்தால் அப்போ சராசரியாக இருக்க சைக்கோக்கள், முட்டா பசங்க, கொடூரமானவர்களுடைய எல்லாம் என்னென்ன பண்ணுவான் அப்படின்றத நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா இதையும் நாம் வெளியிட்டே ஆக வேண்டும். ஏன்னா இது எங்கே போகும்? போலீஸுக்கு போகும். போலீஸுக்கு போனால் நீதிமன்றம் போகும். நீதிமன்றம் போனால் நடவடிக்கை எடுக்கிறது யார்? ஆளுங்கட்சி தான். ஆளுங்கட்சியில் மம்தா பானர்ஜி ஆட்சியிலேயே, பெண் ஆட்சியிலேயே வந்து இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. இந்தியாவிலேயே நம்பர் 1ஆக இருக்கிற வெஸ்ட் பெங்கால் தான் கற்பழிப்பில், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல அப்படின்னு சொல்லும்போது இது எங்கே போய் நீங்கள் முட்டுவீங்க? நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பீங்க? எல்லாம் சொல்லுவாங்க பெண்கள் வந்தால் ஒன்றும், பெண்களே ஆட்சி செய்தால், பெண்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா பெண்கள் முன்னேறிடுவாங்க, பெண்கள் வந்து அடக்கி ஆண்டுருவாங்க, அவங்களுக்கு எதிரான பிரச்சனையை தீர்த்துருவாங்க, பிரித்து மேய்ஞ்சிருவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே. ஆனால் நடந்திருக்கிறது எங்கே அப்படின்னா, ஒரு பெண் 14 வருடங்களை 13 வருடங்களை கடந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற வெஸ்ட் பெங்காலில் தான் அந்த கொடுமை நம்பர் 1ஆக நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. இதில் டாப்பில் இருக்கிறது இப்போ பாரதிய ஜனதா கட்சின்றதையும் நீங்கள் புரிஞ்சுங்க. 54 பேர் MP MLA க்கள் மீது இந்த வழக்கு இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.